Hi, hello, வணக்கம் and welcome to Abler HD Canada channel. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
முன்னாடி யாரும் வராங்க. மூணு ரவுண்டு, மூணு ரவுண்டு. அலுவலகத்துல யாரும் நிக்காதீங்க. அவர் பின்னாடி போயிடுவாரு, நீ நின்னா பின்னாடி போயிடுவாரு. போ பின்னாடி, அவர் இழுத்து விடுவாரு. எந்த சூழ்நிலையும் முன்னாடி வராங்க. மூணு, எந்த சூழ்நிலையும் முன்னாடி வராங்க. மூணு ரவுண்டு. எப்பா உள்ள வாங்கப்பா தம்பி. சார், இங்க பாருங்க சார். மூணு ரவுண்டு, மூணு ரவுண்டு, மூணு ரவுண்டு. இது மூன்று சுற்று, இது மூன்று சுற்று. எல்லாம் ஓரமா பாருங்க, எல்லாம் வந்துட்டு பின்னாடி பாருங்க. தயவு செஞ்சு இது இரண்டாவது சுற்று. அடுத்த சுற்று உண்டு. உற்சாகத்தின் மூலமாக யாரும் கிட்ட போயிடாதீங்க. தயவு செஞ்சு உள்ள அனுப்புங்க சார். சார் எல்லாம் அவங்க ஜாக்கி கூட வந்தவங்க தான், எல்லாரும் உள்ள அனுப்புங்க சார். ஆஹா, அருமை. பூண்டி கலைவாணன் குதிரை முதல் பரிசு வந்திருக்குது. எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் குதிரை முதல் பரிசு வந்திருக்கு. கலைவேந்தன். மூன்றாவது கண் என்கின்ற கேமராமேன்.
மறக்காம Abler HD Canada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.